குணசேகரனின் தோல்வி சன் டிவிக்கு கிடைத்த வெற்றி. குடும்பங்களில் இருக்கும் ஒவ்வொரு இல்லத்தரசியும் தினமும் நேரத்தை செலவழிக்கும் ஒரு பொக்கிஷமான விஷயம்தான் சீரியல். அந்த வகையில்தான் சில சேனல்களில் போட்டி போட்டிக்கொண்டு புது புது நாடகங்களை ஒளிபரப்புகின்றார்கள். இது இருந்தாலும் எப்பொழுதுமே மக்கள் மனதிலே சிம்ம சொப்பனமாக இருப்பது சன் டிவி சீரியல் தான். அதற்கு அடுத்தபடியாக விஜய் டிவி சீரியல்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மனதிலே இடம் பிடித்து வருகின்றது. இதனால் தான் ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல்கள் மக்களை அதிகமாக கவர்ந்திருக்கின்றது என்பதை TRP rating மூலம் கணிக்க முடியும். இப்படி இந்த வாரம் TRP ரேட்டிங்கில் முதல் 6 இடத்தை பிடித்த சீரியல்களை பற்றித்தான் பார்க்கலாம். மதியம் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்களில் இந்த ஒரு சீரியல் தான் தொடர்ந்து 6வது இடத்தில் இருக்கின்றது. அந்த வகையில் 6.98 புள்ளிகளை பெற்று இனியா சீரியல் மக்களின் ஆதரவை பெற்று வருகின்றது. விக்ரமின் பரம எதிரியான தீனதயாளனின் உண்மையான சுயரூபத்தை இனியா வீடியோ மூலம் காட்டி அவருடைய வேலையை அபகரித்து விட்டார். TRP ரேட்டிங்கில் ஏற்பட்ட மாற்றம். இனி விக்ரம் மற்றும் இனியாவுக்கு நல்ல காலம்தான் என்று சொல்லும் அளவிற்கு சந்தோஷத்தில் இருக்கும் வருகின்றார்கள். ஆனால் உண்மையான எதிரி விக்ரமின் தோழி என்பது தெரியாத வகையில் கதை சுவாரஸ்யமாக நகர்ந்து கொண்டு வருகின்றது. இதற்கு அடுத்ததாக அண்ணன் தங்கையின் பாசத்தை வைத்து கடந்த பல மாதங்களாக இழுத்தடித்து கொண்டு வரும் வானத்தைப் போல சீரியல் 7.45 புள்ளிகளை பெற்று 5வது இடத்திலே இருக்கின்றது. இதில் சின்னராசு உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கும் பொழுது பொன்னி கோவிலில் நேர்த்திக்கடன் பண்ணி கணவரை காப்பாற்ற போராடி வருகின்றார். அதே நேரத்தில் தான் இருக்கும் வரை அண்ணனுக்கு எதுவும் ஆக விடமாட்டேன் என்று துளசி இன்னொரு பக்கம் போராடுகின்றார். ஆனாலும் இப்பொழுது வரை பொன்னி துளசியை எதிரியாக நினைத்து சின்னராசு பக்கத்திலே நெருங்க விடாமல் சதி செய்து வருகின்றார். அடுத்ததாக விஜய் டிவியில் ஒளிபரப்ப வருகின்ற நாடகத்தில் எந்த ஒரு நாடகம்தான் நன்றாக இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு சிறகடிக்கும் ஆசை சீரியல் 7.84 புள்ளிகளை பெற்று 4வது இடத்திலே பிடித்திருக்கின்றது. ஆனால் தற்போது இந்த நாடகத்தின் ஆட்ட நாயகனாக இருக்கும் முத்துவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை காட்டி அதே பார்த்து குளிர்காயும் அளவிற்கு ரோஹிணியின் நிலைமையும் அமைந்து வருகின்றது. இதை எப்படி முத்துவும் மீனாவும் சரி செய்யப் போகின்றார் என்பது மீதமுள்ள கதையாக நகர்கின்றது. அதற்கு அடுத்ததாக ஒரு காலத்திலே டிஆர்பிங்கில் கிங்காக ஜொலித்து கொண்டிருந்த குணசேகரன் நாடகம் எதிர்நீச்சல் சீரியல் முதலிடத்தில் இருந்தது. ஆனால் சமீப காலமாக சரிவை சந்தித்து வருகின்றது. ஆனால் கடந்த எபிசோட்டில் முதன் முறையாக குணசேகரனை தோற்கடித்து பெண்கள் ஜெயித்தது போல் காட்டினார்கள். அதனால் தற்போது சன் டிவியின் TRP ரேட்டிங்கில் ஒரு படி முன்னேறி 8.61 என்ற புள்ளிகளை பெற்று 3வது இடத்திற்கு வந்துவிட்டது. அடுத்ததாக குடும்பமாக அனைத்து பராபரங்களையும் தலைதூக்கி வைத்து குடும்ப பெண்மணியாக கயல் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சரி செய்து வருகின்றார். அந்த வகையில் தான் தம்பி தங்கை என்று இருந்த கயல் தற்போது எழிலை காதலித்து கல்யாணம் பண்ணுவதற்கு முடித்து விடுத்து விட்டார். ஆனால் இந்த கல்யாணத்தை நிறுத்துவதற்கு பல வழிகளிலிருந்து வந்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. இதை எப்படி சரி செய்வது, எழில் கயல் திருமணம் நடக்கப் போகின்றது என்பதை பார்க்க மக்கள் ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் 8.79 புள்ளிகளை பெற்று 2வது இடத்தை பிடித்திருக்கின்றது.
முதலிடத்தில் வழக்கம் போல சிங்கப்பெண்ணே சீரியல் கொடிகட்டி பறந்து வருகின்றது. 9.44 புள்ளிகளை பெற்று அதிகமான மக்களை கவர்ந்திருக்கின்றது. தற்போது அன்புக்கு அடிமைப்பட்டிருக்கின்றது என்று தெரிந்த ஆனந்தி அன்பை பார்க்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் தவித்து வருகின்றார். அதை தெரிந்து கொண்ட மகேஷ் ஆனந்தியின் கவலையை போக்கும் விதமாக அன்புவை பார்ப்பதற்கு வீட்டிற்கு கூட்டி போகின்றார். ஆனால் கடைசியில் இதில் யாருடைய காதல் நிறைவேறப் போகின்றது என்பதுதான் இப்பொழுது வரை கேள்விக்குறியாக இருக்கின்றது. மேலும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.